Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, நல்ல ருசியான evening snacks potato stuffing kuli paniyaram தான் இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து நாலு potato எடுத்துருக்கோம். இப்போ இந்த potato வந்து நல்லா கழுவி நம்ம வந்து குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து மூணு விசில் வச்சு எடுத்தாச்சு. potato நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். potato வந்து பெருசு பெருசாக இருக்கிறனால வந்து நாங்கள் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கோம். நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா potato நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து potato வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம பொட்டேட்டோலாம் வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து தோல் உரிச்சிடலாம். கொஞ்சம் சூடாக ஆறட்டும். சூடாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து தோலெல்லாம் உரித்து வச்சிடலாம். இப்போ வந்து நானும் எங்கள் மாமியார் தான் செய்ய போகிறோம். இப்போ எங்கள் மாமியார் சொல்லிச்சு, நான் தோல் உரிக்கிறேன், நீ அதுக்குள்ளே வந்து மாவெல்லாம் கரைச்சி வச்சுக்கோ அப்படின்னாங்க. அதனால் இப்போ மாமியார் தோல் உரிச்சிட்ருக்காங்க பாருங்கள், தோல் உரிச்சிட்ருக்காங்க. நான் வந்து இப்போது ஆப்ப மாவு எடுத்திருக்கோம். இப்போ இந்த ஆப்ப மாவில் வந்து நம்ம மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக லைட்டாக நம்ம வந்து ஆப்ப சோடா போட்டுக்கலாம். இப்போ போட்டு நம்ம மாவு நல்லா கரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டஃபிங்கில் வந்து நம்ம உப்பு போட்டு தான் பண்ணுவோம்.
பார்த்து போட்டு
அதனால் வந்து மாவில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து மீடியமாக போட்டுக்கோங்க. எவ்வளோ தேவையான அளவுக்கு அவ்வளோக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் எதுக்கு போடுறோன்னா, கொஞ்சம் மாவு கொஞ்சம் கலராக தெரியறதுக்காக தான் மஞ்சத்தூள் போடுறோம். கொஞ்சம் ஆப்ப சோடா போட்டுக்கலாம். இப்போ வந்து மாவு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது பாருங்கள். மாவு கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சி எடுத்துடலாம்.
வச்சாச்சு. தாளி
பார்த்தீங்களா, மாவு கரைச்சாச்சு பாருங்கள். ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கட்டி இல்லாமல் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து மாவு நல்லா கரைச்சிக்கோங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் தோசை மாவோட கொஞ்சம் தண்ணி மாதிரி, ரொம்ப அதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நான் மாவு கரைச்சாச்சு. மாமியார் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு தோலில் உரிச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து ஒன்று ரெண்டாக அப்படி உடச்சி விட்டுடலாம். இதே மாதிரி ஒன்று ரெண்டாக நீங்கள் கையை நல்லா கழுவுனதுக்கப்புறம் கையை வச்சு இப்படி இப்படியே லைட்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து எல்லோரும் உருளைக்கிழங்கு வந்து உடச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கிற மாவு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டஃபிங் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துருக்கோம். இப்போ அந்த பேன் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தாளிக்கிறேன்.
தாளிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ த எண்ணெய் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
உளுத்தம் பருப்புலாம் போடாண்டா.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம்.
சீரகம் சீரகத்தை போட்டு
கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சின்ன சீரகம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை.
லைட்டாக அப்படி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
செவந்துச்சா?
வெங்காயம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக நல்லா நைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ வெங்காயத்தை போட்டு ஒரு லைட்டாக மேலேயும் கீழேயுமா கிளறி விட்டுக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க பச்சை மிளகா.
வதக்கிட்டு
நாங்கள் வந்து இப்போ ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதக்க விட்டுடலாம்.
வதங்கட்டும். அதில் உப்பு போடு.
நல்லா வதங்கட்டும். ரொம்ப ப்ரௌன் நிறமெல்லாம் ஆக் ஆக்க வேண்டாம்.
இஞ்சி பூண்டு போடணும். நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு போடு.
வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
உப்பு
இப்போ ஸ்டெஃபிங் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து மாவுலேயே உப்பு போட்டிருக்கோம், ஆனாலும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. வெங்காயத்தில் உப்பு ஏன் போடுறோன்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக தான். அதே மாதிரி கலர் சேஞ்ச் ஆகாது, இந்த ப்ரௌன் நிறமாக ஆகாது. வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி கிடச்சிரும் நம்மளுக்கு. அதுக்காக தான் நாங்கள் வந்து உப்பு போட்டிருக்கோம்.
இஞ்சி பூண்டு போடு. வதங்கிடுச்சு.
இப்போ வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
நல்லா
மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் ஒன்றும் கூட நீங்கள் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
ம்
அதுக்குன்னு ரொம்ப போட்டுறாதீங்க. இப்போ கரம் மசாலா போட்டதுக்கப்புறம் வந்து லைட்டாக இப்படி கிளறி விட்டுக்கோங்க.
ம் உப்பு போடுறது இந்த
இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி இலை தூவி விட்டுடலாம். கொத்தமல்லி இலை போட்டோன்னா லைட்டாக ஒன்று கூட நன் நீங்கள் வந்து இப்படி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி இலை போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சுக்கிற உருளைக்கிழங்கு இதில் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து இப்போ மேலேயும் கீழேயுமா இப்படி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து மேலேயும் கீழேயுமா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுருக்கோம். ஒன்று கூட நீங்கள் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
சரி சரி சரி.
இப்போ நம்மளோட ஸ்டெஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சூடாக ஆற விடுறதுக்காக நம்ம வந்து இதேமாதிரி தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ உருளை உருளைக்கிழங்கு ஸ்டெஃபிங் எல்லாம் பார்த்தீங்களா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதே மாதிரி குட்டி குட்டியாக பார்த்தீங்களா பால் பண்ணி வச்சுக்கலாம். இந்த இதே மாதிரி பாருங்கள், இதே மாதிரி பால் பண்ணி இன்னொரு தட்டில் இதே மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க.
இப்போ வந்து எங்கள் வந்து குழி வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
எப்படி பார்த்து
இந்த பார்த்தீங்களா, குழி வந்து சின்ன சின்னதாக இருக்குது. அதனால தான் இப்போ நாங்கள் வந்து சின்ன சின்னதாக பால் எடுக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், சின்ன சின்னதாக. இப்போ பெரிய குழி பணியார சட்டியெல்லாம் இருந்தாங்கன்னா குழி கொஞ்சம் பெரிய குழியாக இருந்தாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து குட்டி குட்டியாக பாலெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. அந்த வந்து குழிப்பணியார சட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ இந்த குழிப்பணியார சட்டி நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து குழிப்பணியார சட்டியெல்லாம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு குழியில் வந்து நம்ம இதே மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. சுற்றி நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ நம்ம வந்து எல்லா குழியிலையும் எண்ணெய் தடவியாச்சு. இப்போ இந்த குழியில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவு இருக்குல்ல, அது ஊற்றிடலாம். பாருங்கள் எப்படி ஊற்றுறதுன்னு பார்த்துக்கோங்க.
ஊற்று
இந்த பார்த்தீங்களா, இப்படி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. மூணு குழியில் நான் ஊற்றிருக்கேன்.
வச்சுக்க.
மீதி குழியில் ஊற்றுனதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், இன்னொரு குழியில் கூட காமிக்கிறேன் எப்படி ஊற்றுறதுன்னு. இவ்வளோ ஊற்றுனா போதும். இப்போ நம்ம வந்து ஊற்றி வச்ச குழியில் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதை பாருங்க, ஸ்டஃபிங் இருக்குல்ல, அப்படியே வச்சு விட்டுறலாம்.
அமுக்கி லைட்டாக அமுக்கு, அமுக்கி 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 வச்சுருந்தா தான் அடுத்தது வந்து
இந்த ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறம் லைட்டாக அப்படி அமுக்கி விட்டுக்கோங்க.
நல்லா மாவு
இப்போ நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சாச்சு. இப்போ ஸ்டஃபிங் வச்சதுக்கு மேலே வந்து இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு ஊற்றிடலாம்.
இதெல்லாம்
இதில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் வந்து மாவு ஊற்றிக்கோங்க. நம்ம மாவெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம்.
பெரிய.
மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க குழி பணியாரம் வெந்துச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம வந்து லைட்டாக திருப்பி விட்டுடலாம். உங்கள் வீட்டில் கத்தியோ ஸ்பூனோ ஏதாவது ஒன்று இருந்தாலும் அதே மாதிரி பாருங்க, அழகாக ஒட்டி பிடிக்காமல் அழகாக கழண்டு வருது பாருங்க. பார்த்தீங்களா, அழகாக கழண்டு வருது. இதே மாதிரி நம்ம எல்லாமே திருப்பி போட்டுக்கலாம்.
மீதி இருக்கிற குழி பணியாரம் இதே மாதிரி நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லா குழி பணியாரம் நம்ம திருப்பி போட்டாச்சு. திருப்பி போடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். காரணம் மாவு வெந்திருக்கு, ஆனால் கொஞ்சம் ஒரு மேலேயும் கொஞ்சம் லைட்டாக ஒரு மாவு இருக்கிற மாதிரி இருக்கும். அது லைட்டாக சொதந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியது தான். இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட வேண்டியது தான். பார்த்தீங்களா, அழகாக ரவுண்டாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறத நம்ம எடுத்துட வேண்டியது தான். இப்போ நம்ம எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இன்னொன்று ஊற்றுவீங்கல்ல, இன்னொன்று ஊற்றும் போது நீங்கள் இதே மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. ஒட்டி பிடிச்சி ஒட்டி பிடிக்காமல் வர்றதுக்காக தான். எல்லா குழிலையும் இதே மாதிரி நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ வாங்க ஒன்று கூட எப்படி ஊற்றுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து எல்லா குழிலையும் இதே மாதிரி மாவு ஊற்றிட்டேன். மாவு ஊற்றுனதுக்கப்புறம் வந்து potato ஸ்டஃபிங் வச்சுட்டேன். அப்படி வச்சு பார்த்தா என்ன ஆச்சுன்னா கீழே இருக்கிற மாவெல்லாம் வெந்து வந்துருச்சு. அதனால ஸ்டஃபிங் வந்து ஒழுங்காகவே அந்த மேலெல்லாம் பொங்கி வந்துருச்சு. அதனால இப்போ நான் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு ஏற்கனவே கொஞ்சம் மாவு ஊற்றிட்டு அப்புறம் ஸ்டஃபிங் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்களா மாவு மாவு ஊற்றிட்டேன். அப்புறம் என்ன ஆகும், அந்த குழியில் கரெக்டாக வந்துடுது. நான் ஃபஸ்ட்டு ஊற்றும்போது குழிக்கு மேலெல்லாம் வந்துருச்சு, இங்கே சைடெல்லாம் மாவாக வந்துருச்சு.
சட்டி சின்ன சட்டி சட்டி சின்னதாக இருக்கனால.
சட்டி வந்து குழி வந்து ரொம்ப சின்னதாக இருக்கா, அதனால தான் எங்களுது அப்படி வருது. உங்களுது பெருசாக இருந்தாலும் நீங்கள் வந்து எல்லா குழியிலும் கடை கடன்னு மாவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறம் மாவு ஊற்றிக்கலாம். இப்போ எங்கள் குழி சின்னதாக இருக்கிறனால எங்களுது வந்து மாவு இல்லை சீக்கிரமாக வெந்து வந்துடுறதுனால ஸ்டஃபிங் வந்து மேலேயே நிற்கிது. அதனால என்ன ஆகுது, மாவெல்லாம் அப்படி ஊற்றும்போது பாருங்கள், ஸ்டஃபிங் வச்சுட்டேன்னா வச்சதுக்கப்புறம் இந்த மாவு ஊற்றும்போது அப்படியே வெளியே வந்துடுது, குழியில் கரெக்டாக நிற்க மாட்டேங்குது. அதனால தான் திருப்பி உங்களுக்கு ஒன்று கூட காமிக்கிறேன்ட்டு காமிக்கிறேன் நான். இதே மாதிரி நீங்கள் மீதி இருக்கிற குழியிலே நீங்கள் ஊ மாவு ஊற்றி ஸ்டஃபிங் வச்சு வைக்கலாம். மீதி குழியில் நம்ம இதே மாதிரி ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்களா ஊற்றியாச்சு. ஊற்றும் போது அங்கங்கெல்லாம் எதுவுமே அந்த அதே குழியில் அதே தான் மாவு நிற்கிது பாருங்கள், மேலெல்லாம் வரல. இப்போ இதே மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க வெந்துச்சான்னு பார்க்கலாம். பாருங்க வெந்துருச்சு. பாருங்க திருப்பி போடும்போது சீக்கிரமாக அழகாக கழண்டு வருது. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு நம்ம சுட்டு எடுத்துட வேண்டியது தான்.
இப்போ நம்ம வந்து எல்லா குழி பணியாரமும் சுட்டு முடிச்சாச்சு. பாருங்க, பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க ஸ்கூல்ட்டு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோன்னா பசங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
எனக்கே ரொம்ப
இப்போ நாங்கள் வந்து குழிப்பணியாரம் வந்து கார குழி குழிப்பணியாரம் நாங்கள் வந்து வீடியோவில் போட்டிருக்கோம். இது வந்து இது வந்து potato stuffing kuli paniyaram தான். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ கூடையில் வந்து என் பையன் தான் பேசுகிறான்.
அண்ட் நம்ம நம்ம பசங்க கூடி ரொம்ப தின்னுட்டு அம்மா அம்மா எனக்கு இன்னும் வேணும் செஞ்சு கொடுங்க அப்படி சொல்லுவாங்க. செம்ம வேற லெவல் டேஸ்ட்டு. நாங்களும் எடுத்து சாப்பிட்டு பார்த்துருக்கோம். ஏன்னா நாங்கள் வீட்டில் எடுத்துருக்கோம், ஃபஸ்ட்டே நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இப்போ பையன் பண் சாப்பிட்டு சொல்லிட்டேன் எப்படி இருக்குன்னு. இப்போ வாங்க உள்ளே வந்து எப் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், உள்ளே பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? அப்படியே potato அதெல்லாம் நல்லா தெரியுது, ஸ்டஃபிங் எல்லாம் நல்லா தெரியுது. அதேமாதிரி சாஃப்டாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.